நம்ம எல்லாருமே பரோட்டா சாப்பிட்டுட்டு பரோட்டா டேஸ்ட்டு பரோட்டா சூப்பர்னு சொல்லுவோம். ஆனால் நிஜமாவே சால்னா வந்து நல்லா இல்லை அப்படின்னா எவ்வளோ தான் சாஃப்டாக பரோட்டா இருந்தாலும் நம்மளால் சாப்பிட முடியாது. நல்லா கம கமன்னு நல்லா டேஸ்டியாக ஒரு சால்னா வந்து பிளெயின் சால்னா, அதுவும் empty salna பண்ணலாமா? அதுக்கு ஒரு ஜாரில் ஒரு கை தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, ஒரு ஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் வந்து நமக்கு அந்த சால்னாக்குரிய டேஸ்ட்டே வந்து கொடுக்க போகுது. இதை நல்லா தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லா தாராளமாக வந்து கடலெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. சால்னாக்கு வந்து எண்ணெய் அதிகமாக இருக்க இருக்க டேஸ்ட்டும் நல்லா அதிகமாகும். இது கூட சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதே சேர்த்துட்டு அது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்றா வந்து வதங்கி வரணும். ஒரு மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்றா வந்து வதங்கி வந்திருக்கு. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலையும் மல்லித்தலையும் வந்து சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கும் போது இந்த சால்னா இன்னும் நம்ம நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து வதக்கிக்கோங்க. இப்போ காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சால்னாக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா. அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரெடி பண்ணது தான். பட்டை, சோம்பு, கிராம்பு இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய அந்த பரோட்டா சால்னா டேஸ்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுக்கும். இந்த எண்ணெயிலே அந்த மசாலாலாம் வதக்கிக்கலாம். அப்புறமா அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு அதையும் எண்ணெயோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம வதக்கும் போதே பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வருதுன்ட்டு. ஒரே ஒரு செகண்ட் இந்த மாதிரி வதக்கிட்டு இந்த சால்னாக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப லிக்யூடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி நிறையா விட்டுக்கோங்க. இல்லை ஒரு மாதிரி கெட்டி சால்னா வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக வந்து விட்டுக்கோங்க. நான் வந்து மீடியமாக ஒரு கிரேவி பதத்துக்கு இருக்கட்டும் அப்படின்றனால நான் வந்து கொஞ்சம் மீடியமாக விட்டுருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், சைடெல்லாம் அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா. இந்த டைமில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு நமக்கு அந்த சைடு ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சைடு எவ்வளோ அழகாக நம்ம விட்டு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. இப்போது பரோட்டா சால்னா வந்து ரெடி. நல்லா கம கமன்னு வீடே வந்து மணக்குது. நான்வெஜ் சால்னாக்கு ஈக்குவலாகவே இந்த empty salna வந்து இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள்.